அனைவருக்கும் நமஸ்காரங்கள். விதியை மாற்றக்கூடிய அதிசய அம்பாள் ஸ்தோத்திரம். இந்த ஸ்தோத்திரத்தை ஞாயிறு, அஷ்டமி, நவமி, பௌர்ணமி, செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை தோறும் நம் வீட்டில் கட்டாயம் கூறி வாருங்கள். முக்கியமாக ஆடிமாதம் முழுவதும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த ஸ்தோத்திரத்தை கூறி வர நமக்கு அனைத்து மங்களங்களும் ஏற்படும். ஸ்ரீ திரிபுரசுந்தரி பஞ்சக ஸ்தோத்திரம். பிராதர்நமாமி ஜகதாம் ஜனன்யா சரணாம்புஜம் ஸ்ரீமத்ரிபுரசுந்தர்யாः பிரணதாயா ஹராதிபிः. பிராதஸ்திரிபுரசுந்தர்யா நமாமி பதபங்கஜம். ஹரிர்ஹரோ விரிஞ்சிश्च सृष्ट्यादीन् कुरुते यया. प्रातस्त्रिपुरसुन्दर्या नमामि शरणाम्बुजं. यत्पादमम्बुशिरस्येवं पादिगङ्गामहेशितुः. प्रातः पाशाङ्कुशशरान् चापहस्तान् नमाम्यहम्. उदयादित्यसङ्गासं श्रीमत्त्रिपुरसुन्दरीं प्रातर्नमामि पादाब्जं ययेदं धार्यते जगत्. तस्यात्रिपुरसुन्दर्या यत्प्रसादान्निवर्तते. यश्लोकपञ्चकमिदं प्रातर्नित्यं पठेन्नरः तस्मै तदाध्यात्मपदं श्रीमत्त्रिपुरसुन्दरी. நமஸ்காரம்.